Hello friends, welcome back to our channel Missus Malasundar. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னோடய நைட் to morning ரொட்டீனை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் சூப்பரான paruppu urundai kulambu ரெசிப்பியை நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்தைக்கு போயிட்டு எனக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து வாஷ் பண்ணி நல்லா ட்ரையான பிறகு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிகிட்ருக்கேன். வெஜிடபிள்ஸை ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுங்கள். அதே மாதிரி ஸ்டோர் பண்ணும்போதே அதில் ஏதாச்சும் ஒரு காய் அழுகிருந்தால் கூட அதை ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணிடுங்க. நீங்கள் பார்க்காம அப்படியே ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஒரு காய் மற்ற காயை வந்து ஸ்பாயில் பண்ணிடும். அதே மாதிரி பீன்ஸு, கொத்தவரங்காய், கோவக்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணும்போது அடியில் மேலே டிஷ்யூ பேப்பர் போட்டு ஸ்டோர் பண்ணிங்கன்னா ரொம்ப நாள் வந்து கெடாமல் இருக்கும் வெஜிடபிள்ஸ் எல்லாமே. வெஜிடபிள்ஸை வாங்கிட்டு வந்த பிறகு வாஷ் பண்ணாமல் அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு குக் பண்ணுறதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் நிறைய டைம் நினப்பேன். பட் என்னால் அந்த மாதிரி பண்ணவே முடியாது. வாங்கிட்டு வந்த பிறகு இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிவிட்டு அதை கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணால் தான் என்னோடய மனசே வந்து நிறைவாக இருக்கும். சில க்ளீனிங் ஹேபிட்ஸ் எல்லாம் நான் சேஞ்ச் பண்ணிக்கணும்னு நினப்பேன். நானே நினச்சாலும் என்னால் சேஞ்ச் பண்ண முடியாத அளவுக்கு நான் அதில் வந்து அடிக்ட் ஆகிருக்கேன். என்ன மாதிரி நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ண பிறகு பாப்பாவோட ஸ்கூல் ட்ரெஸ்ஸு, அவளுக்கு தேவையான lunch towel, socks, hand kerchief எல்லாமே எடுத்து வச்சாச்சு. நானும் ஒர்க் போயிட்டுருக்கிறதுனால என்னோடய நாளைக்கு போட போகிற ட்ரெஸ்ஸையும் எடுத்து வச்சாச்சு. பாப்பாவோட ட்ராயர்லேயே பார்த்திங்கன்னா அவளோட ஸ்கூல் பேக், லஞ்ச் பேக்லாம் வச்சுருப்பேன். லஞ்ச் பேக்கில் லஞ்ச் டவலை வச்சுட்டு பாப்பாவோட ஸ்கூல் ஸ்கர்ட்டில் பெல்ட்டையும் ரெடியாக போட்டு வச்சாச்சு. என்னோடய ட்ராயரில் நாளைக்கு நான் வியர் பண்ண போகிற ட்ரெஸ்ஸை வந்து வச்சாச்சு. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நானும் ஹஸ்பண்டும் சேர்ந்து பாப்பாவோட ஸ்டோரி புக்ஸ்க்கு மட்டும் டிரான்ஸ்பரண்ட் ஷீட் வந்து போட்டுட்டோம். பாப்பாவோட ஸ்டோரி புக்ஸ்க்கு மட்டும் டிரான்ஸ்பரண்ட் ஷீட் போட சொல்லியிருக்காங்க பாப்பாவோட ஸ்கூலில். மீதி புக்ஸ்க்கெலாம் நார்மல் ப்ரௌன் ஷீட்டே வந்து போட சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணதுனால ரொம்ப சீக்கிரமாகவே பார்த்திங்கன்னா போட்டு முடிச்சாச்சு எல்லா ஸ்டோரி புக்ஸ்க்கும். இன்றைக்கோட மெனு பிளான் பார்த்திங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரி paruppu urundai kulambu, ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு ஒயிட் ரைஸ், சேம் paruppu urundai kulambu தான். எஸ்பெஷலி எனக்கு இந்த paruppu urundai kulambu பார்த்திங்கன்னா பூரி, தோசை, சப்பாத்தி இது மூணுத்தோடவும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் பிடிக்கும். உங்களுக்கு எந்த காம்பினேஷனோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்துச்சிட்டேன். ஸோ குழம்பு பண்ணுறதுக்கு தேவையான எல்லா திங்ஸையும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து குழம்பு பண்ணுறதுக்கே ஸ்டார்ட் பண்ணேன். இந்த குழம்பு எஸ்பெஷலி கடலெண்ணெயில் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவும் சூப்பராக இருக்கும். நான் பார்த்திங்கன்னா ஏழு டீஸ்பூன் கிட்ட கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து ரெண்டுமே நல்லா பொரிஞ்ச பிறகு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். குண்டு வரமிளகா, நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகாய் அஞ்சு, பூண்டை பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த பூண்டை நல்லா ஆயிலில் ஃப்ரை பண்ண பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து அதையும் ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன்.
மீடியம் சைஸில் நாலு வெங்காயம் எடுத்திருந்தேன். அதை குட்டி குட்டியாக சாப் பண்ணி அதை சேர்த்து நல்லா சாத்தே பண்ணிக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா சாத்தே ஆகணும். நான் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் கடலைப்பருப்பை வந்து நைட்டே தண்ணியில் ஊற வச்சாச்சு. கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, அஞ்சு வரமிளகாய், இது எல்லாத்தையும் நைட்டே தண்ணியில் ஊற வச்சிட்டேன். நீங்கள் நைட்டே ஊற வைக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. குக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா கூட போதுமானதாக இருக்கும். தண்ணி மொத்தத்தையும் வடிச்சிட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா சாத்தே பண்ணிக்கிறேன். இந்த தக்காளி பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா குழஞ்சி வதங்கி வரணும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கிட்ட வேக வச்சுக்கலாம். இந்த குழம்புக்கு மூணு பொருளை அரைச்சி சேர்க்க போகிறோம். அதுக்காக பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்லைஸ் தேங்காவை குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், இது எல்லாத்தையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து முடிஞ்ச அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளி பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா குழஞ்சி வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் ரெண்டு டீஸ்பூன் கிட்ட குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா சாத்தே பண்ணிக்கிறேன். மிளகாய் தூளோட பச்சை வாசனை போன பிறகு ஆஃப் லெமன் சைஸ்க்கு புளியை ஊற வச்சுருந்தேன். அதை கரைச்சி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த புளி தண்ணியோட வாசனை போகிற அளவுக்கு நம்ம இதை வந்து நல்லா பாயில் பண்ணிக்கணும். புளி தண்ணியை சேர்த்து ஒரு கொதி வந்த பிறகு உங்களுக்கு தேவையான அளவு தாராளமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது, பருப்பு உருண்டை இதெல்லாம் இந்த குழம்புல ஆட் பண்ண பிறகு குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா திக்காயிரும். அதனால் தாராளமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணியாக வந்து வச்சுருக்கேன். இப்போ இதை மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து பாயில் பண்ணிக்கலாம். பருப்பு உருண்டையில் சேர்க்குறதுக்காக பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி, பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு கொடுத்து விடுவேன். பாப்பா வந்து ஒன்ஸ் பச்சை மிளகாய் கடிச்சிட்டான்னா அதுக்கப்புறம் இந்த டிஷ்ஷையே சாப்பிட மாட்டா. அவளுக்காக நான் பச்சை மிளகாவை வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த பருப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டைகளாக பிடிச்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு உருண்டை சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பிடிச்சு எடுத்துக்கோங்க.
ஒரு டென் மினிட்ஸ் குழம்பு நல்லா பாயில் ஆன பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட குக் பண்ணிக்கோங்க. தேங்காய் விழுதை சேர்த்து இந்த மாதிரி கொதி வந்த பிறகு உருட்டி வச்சுருக்க உருண்டைகளை சேர்த்துக்கோங்க. இந்த உருண்டைகளை வந்து தனியாக இட்லி பாத்திரத்தில் வேக வச்சும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா டைரெக்டாக இப்போ நான் சேர்க்குற மாதிரி குழம்புல அப்படியே டைரெக்டாகவும் சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாகவும் பண்ணுவேன். தனியாக வேக வச்சும் குழம்புல சேர்ப்பேன். அப்படி இல்லைன்னா டைரெக்டாக இந்த மாதிரி குழம்புலேயும் சேர்த்துருவேன். குழம்புல சேர்த்த பிறகு அதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட மூடி போட்டு அப்படியே வேக வச்சுக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் குழம்பு ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடியாக இருக்கும். நம்ம அதில் சேர்த்த உருண்டைகள் எல்லாமே அந்த குழம்புல ஊறி நல்லா உப்பி வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழம்போட கன்சிஸ்டன்சி பாருங்கள், செமி திக்னஸில் சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை சேர்த்து கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான உருண்டை குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. உருட்டி இதில் சேர்த்த உருண்டைகளை உதுத்து சேர்த்தோன்னா வடகறி வந்து ரெடி ஆயிரும். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான உருண்டை குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரி வித் உருண்டை குழம்பு. எனக்கு இந்த பூரி வித் உருண்டை குழம்பு காம்பினேஷன் ரொம்பவும் பிடிச்சிருந்தது. என்னோடய ஹஸ்பண்டுக்குமே ரொம்பவும் பிடிச்சிருந்தது. பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் பூரி தான், ஆஃப்டர்நூன் லன்ச் பாக்ஸ்க்கும் பூரி தான். Because பாப்பாவுக்கு வந்து பூரினா ரொம்பவும் பிடிக்கும். அதனால் பாப்பாவோட லன்ச் பாக்ஸ் பேக் பண்ணிவிட்டு எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் லன்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணியாச்சு. மூணு பேருக்குமே குழம்பையும் பேக் பண்ணிவிட்டு அப்படியே லன்ச் பேக் உள்ள எல்லாரோட லஞ்சையும் வந்து எடுத்து பேக் பண்ணிட்டேன். பாப்பாவோட ஸ்நாக்ஸ்க்கு பார்த்திங்கன்னா பலாப்பழம், பாதாம் இது ரெண்டையும் கொடுத்து விட்டேன். மேடம் பார்த்திங்கன்னா பலாப்பழம் மட்டும்தான் சாப்பிட்டுட்டு வந்தாங்க. பாதாம்லாம் சாப்பிட்றதே கிடையாது. அவளுக்கு பிடிச்சதே பார்த்திங்கன்னா பிஸ்தா, கேஷ்யூநட் இது ரெண்டு மட்டும்தான்.
இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்ச ரெசிப்பியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இதோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Take care, bye bye.